Hello viewers, நண்பர் please welcome to Vijay Talks and welcome to another video. So நமக்கு நேற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்தியாவில் வந்து பட்ஜெட் போட்டாங்க. ஸோ அந்த பட்ஜெட் போட்டதில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பெரும்பாரியாக கொந்தளிக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வாட்டி கூட தமிழ்நாட்டு பேரை சொல்லவே இல்லை அப்படின்னு. அதில் ஏன்னா தமிழ்நாட்டு பேரை சொல்லலைன்னா என்ன அப்படின்னு பல பேர் முட்டாத்தனமாக கேட்பீங்க. டேய், பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு என்ன ஒதுக்கியிருக்காங்கன்றதுக்காக அது சொல்லணும்டா, அது ஒன்றுமே ஒதுக்கலைன்றனால தான் சொல்லலைன்றது எவனுக்கு புரியும்? ஆனால் புரியாது. இந்த புரியாத முட்டா பரதேசிங்க உட்காந்துக்கிட்டு என்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா, நீ என்ன பிஜேபியை தமிழ்நாட்டில் ஜெயிக்க வச்சியா, அப்புறம் எதுக்கு அவன் காசு கொடுக்கணும் உனக்கு அப்படின்னு நாய் இங்கே வாழ்கிற நாய் அதே மாதிரி நல்லா கேட்டு உட்காந்துருக்குது. ஆட அறிவு கெட்ட பரதேசி, பட்ஜெட் அப்படின்றது பிஜேபி ஜெயிச்சாலும் சரி காங்கிரஸ் ஜெயிச்சாலும் சரி உன்னுடைய ஸ்டேட்டுக்கு அவன் கொடுக்கணும். ஏன்னா அவன் அப்பமுட்டு காசு எடுத்து கொடுக்கல, நீ கட்டுற டேக்ஸ் எடுத்து உனக்கு அவன் திருப்பி தரான். புரியுதா? நீ வாங்குற குண்டூசியிலேருந்து எல்லாத்துலேயுமே டேக்ஸ் போகுது. பணக்காரன் மட்டும்தான் டேக்ஸ் கட்டுறான்னு சொல்லாதீங்க. உண்மையை சொல்ல போனால் பணக்காரன் கட்டுற டேக்ஸ் அவனுக்கு டேக்ஸ் ரிட்டர்ன் கிடைக்குது. நம்மள மாதிரி சாமானியமான ஆள் வாங்குற பொருட்களுக்கு தான் டேக்ஸ் ரிட்டர்ன் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஏன்னா நம்ம தான் டேக்ஸ்னு ஒன்று தனியாக கட்டுறது இல்லையே, நம்ம வாங்குற பொருட்களில் டேக்ஸ் இருக்குது, அந்த காசெல்லாம் அங்கே போகுது. அதுக்கு மேலே அதுக்கு மேலே வருமானம் பண்ணாதான் அந்த டேக்ஸ் போய் வந்து கவர்மெண்ட்டுக்கு போகுது, அது வந்து டேக்ஸ் ரிட்டர்ன் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம வருமானம் தான் அதுக்கு கீழே இருக்கே, அப்புறம் எங்கேருந்து நம்ம டேக்ஸ் கட்டுறது? ஸோ நம்மளுடைய பொருட்கள் வாங்குறது, நம்மளுடைய ஒவ்வொரு நாள் தேவையும் செயல செலவுலையும் நம்மளுடைய வரிப்பணம் அந்தந்த கவர்மெண்ட்டுக்கு போய் சேர்ந்துட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? சரி, இப்படி போகிற இந்த காசை அவங்க என்ன பண்ணணும்? சரிசமமாக பிரித்து கொடுக்கணும். ஓகே, நீ வந்து எந்த இந்தியா வந்து ஒரு பெரும் வளர்ச்சி நாடாக ஆக்கணும், அதற்கு வந்து ஒரு ஸ்டேட் வளர்ந்துருக்கு, ஒரு இன்னொரு ஸ்டேட் வளரலைன்னா அது சரி வராது, எல்லா ஸ்டேட்டும் வளர்ச்சி பாதையில் போகணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் நீ காசை வாரி கம்மியாக, அதாவது டம்மியாக இருக்க ஸ்டேட்டை கொடுத்து காசை கொடுத்து நீ எம்மியாக ஆக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சந்தோஷம்தான். ஆனால் அதற்கு அவங்ககிட்ட இருந்து என்ன ரெவன்யூ கிடைக்க போகுது அப்படின்றதுக்கு என்ன மாதிரியான டிசைன் வச்சிருக்கீங்க? அது கிடையாது. இத்தனை வருஷமா அவங்ககிட்ட இருந்து ரெவன்யூ இல்லைன்னு தானே அவன் பின்தங்கி இருக்கான். அப்போ அதிக அளவில் டேக்ஸ் கொடுக்குற ஸ்டேட்ஸ் எல்லாம் அவங்களுடைய நான் ஸ்டேட் வளரணும்னு ஆசைப்படும் போது இந்த பட்ஜெட்ல இருந்து காசு ஒதுக்கல அப்படின்னா அந்த ஸ்டேட்ல அவன் ஆல்ரெடி பிளான் பண்ணி வச்சிருக்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அது பிடிச்ச சிஎம்மா இருக்கட்டும் பிடிக்காத சிஎம்மா இருக்கட்டும், யார் வேணா ரூலிங் பார்ட்டியா இருக்கட்டும், பட் பணம் என்னது, நான் கட்டின பணத்தை நீ எனக்கு திருப்பி கொடுக்கல அப்படின்னா என்னுடைய ஸ்டேட்டு எப்படி நான் வளர்ச்சி இடத்துக்கு கொண்டு போவேன் அப்படின்ற ஒரு கொஸ்டின் வருது. ஸோ இதை வந்து மக்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்காம அவன் கட்சிக்காரன், அதனால வந்து அந்த கட்சி யாரெல்லாம் எங்கெல்லாம் ஜெயிச்சிருக்கோ அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, எங்கெல்லாம் ஜெயிக்கலையோ அங்கே கொடுக்கல அப்படின்னு சொல்றது வந்து முட்டாள்தனமான ஒரு விஷயம். ஏன்னா பிஜேபி இல்லை காங்கிரஸ் இவங்க வந்து ஒரு கட்சி ஒத்துக்கிறோம், அதே மாதிரி இங்கே டிஎம்கே ஏடிஎம்கே இவங்கெல்லாம் ஒரு கட்சிகள். இந்த கட்சிகள் அவங்க ஜெயிக்கிற வரைக்கும் தான் கட்சிகள். அவங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவங்க தான் அரசாங்கம். அந்த அரசாங்கம் வந்து அவங்களுக்கு ஓட்டு போட்டவர்களுக்கும் போடாதவர்களுக்கும் சேர்த்து தான் செய்யணும். அதுக்கு தான் ஒரு சிஎம். இப்போ ஓட்டு போட்ட இப்போ ஓட்டு போ டிஎம்கே ஓட்டு போட்டவனுக்கு அவனும் வந்து அவருக்கும் சிஎம் அவர் தான், ஓட்டு போடாத நம்மள மாதிரி ஆட்களுக்கும் சிஎம் அவர் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிற நல்லதோ கெட்டதோ அது ரெண்டு பேருக்கும் தான் சேரும். ஓட்டு போட்டவனுக்கும் சேரும், ஓட்டு போடாதவனுக்கும் சேரும். எனக்கு அவர்கிட்ட நான் ஓட்டு போடல அப்படின்றனால அவர் வந்து எனக்கு கெட்டது செய்கிறதோ இல்லை மற்றவங்க நல்லது செய்கிறதோ செஞ்சால் அது மிகப்பெரிய தவறு. அதை தான் இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் இடத்துல உட்கார்ந்துருக்க நரேந்திர மோடி அவர்களாக இருக்கட்டும், இல்லை நிர்மலா சீதாராமன் அவர்களாக இருக்கட்டும், கட்சி பார்த்து தான் போட்ட மாதிரி எல்லாருக்கும் தெரியுதுன்னு சொல்கிறத விட அதுதான் உண்மை. ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ஆந்திர பிரதேஷ் அண்ட் பீகார் இந்த ரெண்டு ஸ்டேட்டுக்கு மட்டும்தான் பணத்தை வாரி கொடுத்துருக்கீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ரெண்டு பேரும் இல்லாமல் இன்னைக்கு பிஜேபி அரசாங்கம் நடக்காது, அதுதான் உண்மை. மிஸ்டர் நித்தி நிதிஷ்குமாரோ இல்லை சந்திரபாபு நாயுடோ யார் வித்ட்ரா பண்ணாலும் ஆட்சிக்கு வந்துடும். ஸோ இந்த ஒரு பயத்தில் அவங்க கேட்டதை கொடுத்துட்டீங்க. சரி, நான் அவர் வந்து அமராவதினு ஒரு நகரம் வேணும், தலைநகரம் இல்லாமல் எப்படி ஒரு ஆந்திர பிரதேஷ் இருக்கும், அதுக்கு ஒரு தலைநகரம் வேணும் அப்படின்னும் போது அப்போ தான் கேட்குற மாதிரி இருக்குது. பத்து வருஷமாக நீங்களாம் என்ன அரைச்சிக்கிட்டாடா இருந்தீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பீகாருடைய வளர்ச்சி தேவைக்காக நேஷனல் ஹைவேஸ் போடணும். அப்புறமா வெள்ள நிவாரணம், என்னது வெள்ளம் நிவாரணம் கொடுத்துருக்காங்க ஒரு பதினோராயிரத்தி ஐநூறு கோடி. எதுக்குன்னா மழை வந்து ஆபத்தில் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்கு. ஆனால் இங்கே போன வருஷம் கொத்து கொத்தாக விழுந்து செத்தாங்க இங்கே தமிழ்நாட்டில். அந்த நிவாரணம் எங்கடான்னு கேட்டால் கிடையாது, அதற்கு வராது. ஸோ எப்படி இருக்கு பாருங்கம்மா. அதாவது நம்மளுடைய இந்தியா இந்தியா வந்து ஒருமை நாடு, எல்லாரும் ஒன்றா இருக்கணும், ஒரே கல்வி, ஒரே என்ன சொல்றது, அதான் சொல்றேன், ஒரே கல்வி, ஒரே பழக்க வழக்கம், இப்படிலாம் வந்து ஹிந்து நாடாக வந்து கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, இப்படி நீங்கள் டிவிடெண்டாக இருந்தீங்கன்னா எப்படிடா ஹிந்துன்ற ஒரு எண்ணம் மனசுக்குள்ள ஒரு மனுஷனுக்கு வராதுல்ல. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழன் வரும், மலையாளி பார்த்தோன்னா நான் மலையாளின்னு தோணும், கன்னடம் பார்த்தா கன்னடம் தோணும், எங்கிட்ட தெலுங்குல இருக்கிற தெலுங்குன்னு தானே தோணும். இந்தியன் எப்படி தோணும்? நீ தான் பிரிக்க, நீயே பிரித்து பார்க்குறீங்களே. அதாவது எந்த இடத்துல இருந்து யார் பிரித்து பார்க்காம ஒருமைப்பாட்டை ஒன்றா சொல்லிக் கொடுக்கணுமோ அந்த இடத்துல இருந்தே பிரிவினை உண்டு பண்ணுறாங்க அப்படின்னா எப்படி இந்தியா ஒன்றா இருக்கும்? இது மிகப்பெரிய ஒரு கேவலமான செயல். சரி, இதெல்லாம் விடு, இப்போ பட்ஜெட் கொடுக்கல அதனால என்ன ஆயிர போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நம்மளுடைய வளர்ச்சி, அந்தந்த ஸ்டேட்டுடைய வளர்ச்சி அது வந்து ஸ்டாப் ஆக போகுது. சரி, நான் நீ எனக்கு பட்ஜெட் கொடுக்கல, நான் அதுக்காக உனக்கு டேக்ஸ் கட்டாமல் விட்டுருமா அப்படின்னா நீ ஒத்துப்பியா? ஒத்துக்க மாட்டேல்ல. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நான் டேக்ஸ் போக வேண்டிய டேக்ஸை நான் நிறுத்தினேன் அப்படின்னா நீ என் மேலே அப்போஸ் பண்ணி எனக்கு பிரசிடென்ட் ரூலே நீ போட முடியும், என் ஆட்சியை கேன்சல் பண்ணி. உனக்கு அந்த அளவுக்கு அதிகாரம் இருக்குது. ஆனால் உங்ககிட்ட அந்த பணத்தை ஏன் கொடுக்குறோம்? நீ திருப்பி எல்லாருக்கும் அதை பங்கிட்டு இந்திய நாட்டுடைய வளர்ச்சிக்காகவும் அந்தந்த நாட்டுக்கான ஸ்டேட்டுக்கான வளர்ச்சியும் நீ பார்ப்பேன் தானே. ஆனால் நீ இது செய்யலை அப்படின்னா அப்போ எங்களுடைய வளர்ச்சி, எங்களுடைய உழைப்பு, எங்களுடைய வருமானம் எல்லாத்தையும் சுரண்டி நீ எங்கேயோ கொண்டு போய் கொட்டுவ.
நீ அவங்களுக்கு ஏன் கொடுத்தேன்னு கேட்கல, நீ அது அந்த இடத்துல இருந்து நீ கொடு, ஆனால் எங்களுக்கு ஏன் தரலன்னு தான் கேட்குறோம். இதை வந்து ஒவ்வொரு இந்தியனும் கேட்கணும். ஒவ்வொரு இந்தியனும் அவனுக்கு பட்ஜெட்டில் பணம் ஒதுக்கப்படல, அவன் வாழும் இடத்தில், அவன் வாழும் நாட்டுக்கு, அவன் வாழும் ஸ்டேட்டுக்கு பட்ஜெட் ஒதுக்கி அவனுடைய வளர்ச்சிக்கு அரசாங்கம் முன்னெடுக்கல அப்படின்னா இது ஒவ்வொரு இந்தியனோட ரைட்ஸ் டு ஆஸ்க். ஏன்னா ஒவ்வொரு இந்தியனும் டேக்ஸ் கட்டுறாங்க. அப்படி இருக்கும்போது அப்போ ஏன் காசு எங்கே போச்சு, என்னுடைய வளர்ச்சி தடுப தடைபடுது அப்படின்னு சொல்லி கேட்கணும். ஆனால் இங்கே சில பிஜேபி அறிவாளிங்க உட்காந்துட்டு என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தான் எல்லாத்துக்கும் முட்டுக்கட்டை போடுறீங்களப்பா, மீத்தேன் கொண்டு வந்தால் வேண்டான்றீங்க, எட்டு வழிச்சாலை கொண்டு வந்தால் வேண்டான்றீங்க, அப்புறம் வந்து என்னது அதான் அணுமின் நிலையம் வைக்கலான்னா அதுக்கு போராடுறீங்க. ஸோ இப்படி எல்லாத்துக்குமே நீங்கள் போராடுறீங்க, அப்புறம் எப்படி உங்களுக்கு ஃபண்டு தரும் சென்ட்ரல் கவர்மெண்ட் கேட்குறேன். நான் கேட்குறேன், ஒரு கவர்மெண்ட்டாக இருக்க நீ எந்த எந்த மாதிரியான இண்டஸ்ட்ரி எந்த மாதிரியான ஸ்டேட்டில் வைக்கணும்னு முதல்ல உனக்கு தெரியணும். நீ நிலத்துலையும், அதாவது அரிசி விளை வைக்கிற விவசாய நிலத்துலையும் அதை விட்டுவிட்டு அதில் கொண்டாந்து நீ மீத்தேனோ ஈத்தேனோ நீ எடுத்தீங்கன்னா அது விவசாயம் நாசமாக போகுது. நீ வறண்ட பூமியை தேடி போய் அங்கே வைடா இண்டஸ்ட்ரியை, விவசாயம் சார்ந்த இடத்துல விவசாயம் சார்ந்த தொழிற்சாலை ஆமாம் அதை செய்ய மாட்டியே. ஆனால் அதை விட்டு விட்டு என்ன பண்ணுவேன், எங்கெல்லாம் நல்ல விவசாயம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து நீ நோண்டுவ அப்படின்னா அந்த ப்ராஜெக்ட் ஏன் நீ கொண்டு வர, அது எனக்கு தேவையில்லை, எனக்கு தேவையான ப்ராஜெக்ட் நீ காசு கொடு, என் ஸ்டேட்டில் நான் தானே வாழ போகிறேன், நீ வந்து வாழ போகலையா, அப்போ நான் வாழ்றதுக்கு எனக்கு இது போதும்னா நீ அதை கூடுறா. நீ எப்படி முடிவு பண்ணல நான் இதை தான் குடிப்பேன் நீ அதில் வாழுன்னு, அது எவன் அப்போ காசு இல்லை எவன் அப்போ காசுன்னு கேட்குறேன். ஸோ இந்த இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்குது. இந்த சிஸ்டம் எப்படி இது உடைப்ப உடைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உடைக்க முடியும், சாத்தியம் இருக்குது. எப்படி கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு ஸ்டேட்டில் தனி பெரும்பான்மை தனி பெரும்பான்மையாக ஒருத்தரை வந்து நம்ம செலக்ட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு அவர் தான், அவர் எந்த கட்சி கூட இல்லாமல் தனியாக நின்று நான் ஜெயிச்சுட்டு வரேன், வந்தால் நான் என்ன வேணால் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு வரேன்னா, ஆனால் அந்த ஒரு ஆள் ஜெயிச்சா அழுத்தம் அதிகமாக இருக்கும். இதே பல ஸ்டேட்டில் அந்தந்த ஸ்டேட்டுக்கான தலைவர்களை அந்தந்த மக்கள் தேர்ந்தெடுத்தாங்கன்னு வச்சுங்க, இந்த மாதிரி எப்படி சொல்கிறது, இந்த இந்த திருட்டு கும்பல்கள் இருக்குது பார்த்தீங்களா, பிஜேபி, காங்கிரஸ், டிஎம்கே, ஏடிஎம்கே, இவங்கெல்லாம் இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு தனியாக சுயேட்சையாக ஒருத்தர் வந்து நின்று அவனை வந்து நம்ம திரு தனி பெரும்பான்மையாக ஒரு சிஎம் ஆக்குறோம்னா அவங்களால செயல்பட முடியும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஸ்டேட் தலை அங்கங்கே இருக்கும்போது சென்ட்ரல் வேறு ஆப்ஷனே ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நாங்கள் எங்களுடைய ஸ்டேட் வளர்ச்சிக்கு இந்த நிதி ஒதுக்குவோம், இவ்வளோ தான் எங்களால் தர முடியும் அப்படின்னு சொல்லும்போது எந்த ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் வந்து இம்போஸ் பண்ண முடியாது. ஒரு பிரசிடென்ட் ஆச்சே எல்லா இடத்துலையுமே. சரி, பிரசிடென்ட் ஆச்சே நீ இம்போஸ் பண்ணிட்ட அப்படின்னா அப்போ உனக்கு அங்கே அதிகாரம் இல்லாமல் போயிடும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக இந்தியா மாதிரி ஒரு பெரிய நாடுகளில் இந்த மாதிரி ஒரு இராணுவ ஆட்சியோ இல்லை பிரசிடென்ட் ஆட்சியோ கொண்டு வந்து இம்போஸ் பண்ணுறது அப்படின்றது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா இது மக்களாட்சி, மக்களால் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு ஆட்சி. அப்போ இந்த மாதிரி இடங்கள்ல நமக்கு அறிவு வளர்ச்சி கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அதை வளர்த்துக்கணும். இல்லை இப்படியே தான் நம்ம நாசமாக போவோம், இந்த கட்சிக்காரங்க பின்னாடியே கொடியை பிடிச்சிட்டு சுற்றுவோம் அப்படின்னா, இன்னைக்கு இவங்க வச்ச ஆப்பு நாளைக்கு திருப்பி வந்தால் திருப்பி வைப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவேன்? ஸோ அப்போ நீ பட்ஜெட்டே கிடைக்கல அப்படின்னா, உனக்கு வளர்ச்சி இல்லைன்னா நீ என்ன பண்ணுவ? உடனே பிஜேபிக்கு நம்ம வளர்ச்சி ஓட்டு போட்டால் தான் அவன் காசு கொடுப்பான், அவன் காசு கொடுத்தா தான் மெட்ரோ ரயில் வரும், அப்புறமா வேற வேற சில நலத்திட்டங்கள்லாம் கொடுப்பாங்க, இல்லைன்னா காசு கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவனுக்கு ஓட்டு போட வைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை தான் கிரியேட் பண்ணுவேன் ஒழிய நல்ல ஆட்சி நடக்குமான்னு கேட்டிங்கன்னா நடக்காது. ஸோ நல்ல ஆட்சி நடக்கணும்னா நல்லவர்கள் நிறைய பேர் வரணும். அந்த நல்லவர்கள் நிறைய பேர் தேர்ந்தெடுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் அப்படி ஒரு நல்லவரை கண்டுபிடிச்சி வச்சுட்டோம். இன்றைக்கி அவரும் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்தடுத்து மாநாடுகள் மற்ற வேலைகள்லாம் போய்கிட்டு இருக்கு. ஸோ தளபதி வந்தார் அப்படின்னா, அதுவும் தனியாக வந்து தளபதி இந்த மாதிரி ஜெயிச்சார் அப்படின்னா, எவன் தயவுமே இல்லாமல் ஜெயிச்சான்னு வச்சுங்களேன், அப்போ பார்க்கணும் ஒரு சிஎம்மோட பவர் என்ன அப்படின்னு. அந்த ஒரு பவரை நம்ம வந்து, அதான் எப்படி சொன்னால், எல்லாத்துக்குமே ஒரு முன்னுதாரணம் வேணும். தமிழ்நாட்டில், அதாவது இந்தியாவில் இப்படி தனி பெரும்பான்மையாக ஒரு சிஎம்மை ஜெயிக்க வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த சிஎம்மை பார்த்து பல பேர் பல ஸ்டேட்டில் கண்டிப்பாக நம்மளும் நம்மளுடைய மக்களுக்கு தேவையான ஒரு தலைவனாக இப்படி தனி பெரும்பான்மையை எடுத்தாகணும். அப்படி எடுத்தோம்னா தான் நம்ம ஸ்டேட்டு வளரும், மற்றவங்களாம் நம்மக்கிட்ட வாலாட்ட மாட்டாங்க அப்படின்ற புரிதல் வரும். ஸோ அந்த ஒரு புரிதலுக்காகவாது தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தனியாக வந்து ஜெயிக்கணும் அப்படின்றது நான் மிக பெரிய லெவலில் ஆசைப்பட்றேன். எத்தனை பேர் நீங்கள் ஆசைப்பட்றீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. See you on another video. Love you all. Take care. Bye.